நம்ம வந்து தலைமுடி கருப்பாக இருக்கணும்னா ரொம்ப எளிது, நல்லெண்ணெய் தடவுங்க, வேறு எதுவும் தடவாதீங்க, வேறு எந்த ஆயில் எதுவும். ஆண்கள் வந்து நல்லெண்ணெய் தடவணும், பெண்கள் வந்து தேங்காய் எண்ணெய் தடவணும். தலைமுடி சூப்பராக கரு கருன்னு இருக்கும். இந்த மாதிரி மாற்றி மாற்றி தடவுறாங்கள்ல, ஆண்கள் வந்து தேங்காய் எண்ணெய் தடவுவாங்க. பெண்களுக்கு பெண்களுடைய உடம்பு வேறு, ஆண்களுடைய உடம்பு வேறு. அதனால் பெண்களுக்கு இப்போ ஒரு மருத்துவமே பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வேறு மருந்து இருக்கும், ஆண்களுடைய உடம்புக்கு வேறு மருந்து வேலை செய்யும். அப்போ அந்த மாதிரி பெண்களுடைய உடம்பு வேறு, பெண்களுடைய உணர்வுகள் வேறு, ஆண்களுடைய உணர்வுகள் வேறு, பெண்களுடைய வாழ்க்கை முறை வேறு, லைஃப் ஸ்டைல் வேறு, ஆண்களுடைய வாழ்க்கை முறை வேறு. அந்த மாதிரி அப்படி பார்க்கும்போது பெண்கள் சாப்பிட வேண்டிய உணவுகள் கூட வேறு வேறையாக இருக்கும், ஆண்கள் சாப்பிட வேண்டிய உணவுகள் கூட வேறு வேறையாக இருக்கும். அப்போ நம்ம வந்து பொதுவாக எல்லாத்துக்கும் ஒன்றா சமைக்கிறோம் பாருங்கள், எவ்வளோ பெரிய மூட நம்பிக்கை இல்லை, ஒன்றா சமைக்கிறோம்ல. ஒரு குடும்பத்தினர் என்ன பண்ணுவாங்க, எல்லாத்துக்கும் பொதுவாக ஒன்றா சமைப்பாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேங்காய் எண்ணெய் தலைக்கு தேய்க்கிற எண்ணெய் கூட முடி கருப்பாகணும்னா ஆண்கள் நல்லெண்ணெய் தடவணும், பெண்கள் தேங்காய் எண்ணெய் தடவணும். எவ்வளோ வேறுபாடு. அதுபோல் உணவுகள் கூட அவங்கவுங்க முடிவு பண்ணணும். உங்களுக்கு என்ன உணவு தேவையோ அதை மு அதுதான் உங்களுக்கு தேவை, நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இங்கே என்னென்னா உணவுங்கிறது அப்படி ஒன்றும் கிடையாது. ஆண்களும் அதே உணவு தான், பெண்களும் அதே உணவு தான். ஒன்றா பொதுவாக சமைச்சு வச்சிடுறாங்க. ஆண்களுக்கு ஒரு உணவு, இப்போ ஆண்களுக்கு ஒரு உணவு, பெண்களுக்கு ஒரு உணவு அப்படின்னா அதில் கூட ஆண்களுக்கு எனக்கு இது பிடிக்கும் அது பிடிக்காதுன்னுலாம் இருக்குது. அதனால் ஆண்களுடைய உடம்பு வேறு, பெண்களுடைய உடம்பு வேறு. அதுபோல் தலைமுடிக்கு கூட நம்ம வந்து ஆண்கள் வந்து நல்லெண்ணெய் தடவணும், பெண்கள் வந்து தேங்காய் எண்ணெய் தடவணும். மாற்றி தடவுறதுனால தான் இந்த வெள்ளை முடியெல்லாம் வர்றதுக்கு என்ன காரணம்னா முடி கொட்டுறது. இப்போ ஆண்கள் வந்து நல்லெண்ணெய் தடவுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு முடியும் கொட்டாது, முடியும் கருப்பாக இருக்கும், கரு கருன்னு இருக்கும். அதுபோல் பெண்கள் தேங்காய் எண்ணெய் தடவுனாங்கன்னா அது போல் அவங்களுக்கும் இருக்கும். பச்சை எண்ணெய் தடவுறது நல்லது. அதை போட்டு கொதிக்க வச்சு அதெல்லாம் தேவையில்லை. பச்சை எண்ணெய் பச்சையாக ச தடவுறது தான் ரொம்ப நல்லது. அது வந்து கொதிக்கலாம் வைக்காமல் அதுக்கு நீங்கள் இப்போ ஆண்கள் நல்லெண்ணெய் தடவுறாங்கல்ல, அது கூட நீ வேறு ஏதாவது மூலிகை சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோ, ஏதாவது மருதாணி சேர்த்துக்கணுன்னா சேர்த்துக்கோ, அல்லது வேறு ஏதாவது மூலிகை ஏதாவது தலைமுடிக்கு ஆரோக்கியத்தை தருகிற வெந்தயம்லாம் போட்டு வெங்காயம்லாம் போட்டு ஏதாவது ஒன்று அந்த மாதிரி அப்போ காய்ச்ச வேண்டிய அவசியம் வரும். அந்த மாதிரி ஆண் ஆனால் அடிப்படையாக ஆண்கள் நல்லெண்ணெய், பெண்கள் தேங்காய் அப்படிங்கிறது முடிவு பண்ணிக்கணும். எளிமையாக இல்லை நல்லெண்ணெய் தடவுன்னு மட்டுமே போதும், அதில் வேறு எதுவும் சேர்க்கணுமா வேண்டாமாங்கிறது அது கூடுதலான ஒரு தேவை தான். அடிப்படை அடிப்படையான ஒரு தேவை. நல்லெண்ணெய் தடவுனாலே ஆண்களுக்கு முடி கருப்பாக இருக்கும், பெண்களுக்கு தேங்காய் எண்ணெய் தடவுனாலே அவங்களுக்கும் அது நல்லாயிருக்கும். கருப்பாக மட்டும் கிடையாது, அந்த ஆண்களுக்கு பெண்களுக்கு முடி கருப்பாக மட்டும் இருக்கும், நல்லா முடி கொட்டாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஆண்களுக்கு நல்லெண்ணெய், பெண்களுக்கு தேங்காய் எண்ணெய். நல்லெண்ணெயில் கொஞ்சம் விளக்கெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். விளக்கெண்ணெயை தனியாக தடவ முடியாது, விளக்கெண்ணெயை கொஞ்சம் சேர்த்து நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து அந்த மாதிரி கூட தடவிக்கலாம். ஆண்களுடைய கொஞ்சம் தலை வந்து குளிர்ச்சியாக இருந்தால் நல்லது. குளிர்ச்சியாக இருந்தால் அவனுக்கு முடி கொட்டாது. சூடு தான், மண்டை சூடு தான் வந்து முடி கொட்டுறதுக்கு, முடி வெறும் வெளுத்து போகிறதுக்கெலாம் காரணம் மண்டை சூடு. முடி வர அந்த தலை வந்து வறட்சி ஆகிடுது, சூட்டுனால தலை வந்து வறட்சி ஆகிடுது. தண்ணி இல்லைன்னா என்ன ஆகும், அதாவது குளிர்ச்சி இல்லைன்னா என்ன ஆகும், மண்டையில் வந்து குளிர்ச்சி இல்லை, மண்டை சூட்டுனால என்ன ஆகுது, ஆண்களுக்கு அந்த வறட்சியாகி அந்த முடி வேர்கள்லாம் வளமிழந்து அப்புறம் விழ ஆரம்பிச்சிருது அல்லது வெளுக்க ஆரம்பிச்சிருது, வெள்ளை முடி வந்துடுது. அதனால் தலைப்பகுதியை வந்து கபாலத்தை வந்து நம்ம கொஞ்சம் அந்த கப மண்டை மண்டை ஓட்டை கொஞ்சம் சூட்டை த சூ சூடாக இல்லாமல் குளிர்ச்சியாகவே வச்சுருக்கணும். அதுக்கு நல்லெண்ணெய் என்பது ஆண்களுக்கு தேவை. பெண்களுக்கு வந்து அவங்களுக்கு கொஞ்சம் வெப்பம்தான், தேங்காய் கொஞ்சம் சூடுன்னு நினைக்கிறேன். அப்போ பெண்களுக்கு வந்து ஆண்களுடைய மண்டை வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும், அவன் வந்து கொஞ்சம் குளிர்ச்சியை நோக்கி தான் போகணும். ஆண்கள் வந்து ஏன் வந்து கோபத்தை குறைச்சிக்கணும்? ஆண்கள் வந்து பெண்கள் வந்து கோபப்படணும், பெண்கள் கோபப்படணும், ஆண்கள் கோபத்தை குறைச்சிக்கணும், கோபத்தை கட்டுப்படுத்தணும். இதுதான் இயல்பு. ஏன்னா பெண்களுக்கு வந்து தலைபதி தலைப்பகுதி வந்து கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கலாம், உடம்பே வந்து குளிர்ச்சியாக இருக்கும் இயல்பாகவே. ஆனால் அவங்க கோவப்படுறதுனால தான் அவங்க உடம்பு சூடாக இருக்குது. அடிக்கடி கோவப்படுறாங்கல்ல, கோவப்பட்டால் உடம்பு சூடாகும். ஆண்கள் வந்து ஏற்கனவே அவன் வந்து கோபக்கார உடம்பு, ஆண்களுடைய உடம்பு. அவன் வந்து தன்னை உடம்பை குளிர்ச்சி தான் படுத்திக்கணும், குளிர்ச்சி படுத்திக்கணும். அப்போ கோபத்தை கட்டுப்படுத்திக்கணும். இப்போ இப்போ பெண்கள் வந்து திட்டுறாங்க, இவன் பதிலுக்கு திட்டினான்னு வச்சுக்கோங்க, இவன் உடம்பு ஏற்கனவே சூடானதாக இன்னும் சூடாயிடும், அதை இவனால் தாங்கிக்க முடியாது. பெண்களுடைய உடம்பு குளிர்ச்சியானது, அவங்க நல்லா கோவப்படணும், கோவப்பட்டால் தான் உடம்பு சூடாகும். அதுபோல் தலை அப்போ அப்படி இருக்கும்போது பெண்கள் வந்து சூடான அந்த தேங்காய் எண்ணெய், சூடானா கொதிக்க வச்சிடல, தேங்காய் எண்ணெயோட தேங்காய் எண்ணெயே கொஞ்சம் சூடுன்னு தான் நினைக்கிறேன். நல்லெண்ணெய் குளிர்ச்சியானது. அதனால் நல்லெண்ணெய் என்பது ஆண்களுக்கு, தேங்காய் என்பது பெண்களுக்கு. முடி கருப்பாகவும் வளர்வதற்கு, முடி விழாமல் இருக்கிறதுக்கு, இப்படி இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு நல்லெண்ணெய் என்பது ஆண்களுக்கு, பெண்களுக்கு தேங்காய் எண்ணெய்.